வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. பாமகவுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணியை நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இனி தலைவர் பொறுப்பை நானே பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா. இது தமிழக அரசியல் களத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அறிவிப்பு வெளியான கொஞ்ச நேரத்திலேயே அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் ராமதாஸ் அவர்களுடைய வீடு முன்பாக குவிந்து, திண்டிவனத்துல வீடு முன்பாக குவிந்து எப்படி இதை நீங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் வந்து போட தொடங்கியிருக்காங்க, போராட்டத்துல ஈடுபட தொடங்கியிருக்காங்க. இன்னொரு பக்கத்து பாமகவுடைய பொருளாளர் திலகபாமா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ராமதாஸ் அவர்களுடைய இந்த முடிவு தவறான முடிவு, பாமகவில் ஜனநாயகம் கொலை செய்யப்பட்டுள்ளது, அன்பு தானே எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பாமகவுடைய பொருளாளர் திலகபாமா சொல்லியிருக்காங்க. இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டது பெரிய டிபேட்டான டாபிக்கா பார்க்கப்படுது. பாலிமர் செய்திகள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாலிமருடைய ரிப்போர்ட் படி பார்த்தா எதுக்காக பிரச்சனை அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்படின்னா ஃபேமிலி இஷ்யூ தான் அப்படின்னு சொல்லிட்டு பாலிமர் செய்திகள் சொல்றாங்க. சில நாட்களுக்கு முன்பாக பாமகவுடைய இளைஞரணியுடைய தலைவராக முகுந்தனை வந்து நியமித்தார் ராமதாஸ் அவர்கள். மேடையிலேயே அன்புமணி ராமதாஸ் அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாரு. எவ்வளவோ பேர் இருக்காங்க, அதை அவங்களெல்லாம் விட்டுட்டு நேற்று வந்த முகுந்தனை வந்து இளைஞரணி போஸ்ட்டுக்கு வந்து போடலாமா அப்படின்னு அன்புமணி மேடையிலே பேசினாரு. உடனே ராமதாஸ், இது என் கட்சி, நான் சொல்றதை கேட்கறவங்க இருங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸை குறிப்பிட்டாரு. மேடையில லைவ்ல அப்பாவும் மகனும் அடிச்சுக்கிட்டாங்க. பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருந்துச்சு தமிழக அரசியல் களத்துல. அந்த முகுந்தன் யாரு தெரியுமா? முகுந்தன் அன்புமணியுடைய சகோதரியுடைய பையன். ஸோ இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுனுச்சு. அது மட்டும் இல்லாம ராமதாஸ் அவர்களுக்கு அன்புமணி அவர்கள் தன்னுடைய மனைவி சௌமியா அவர்களை முன்னிறுத்துவது, பாமக முன்னிறுத்துவது ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கல அவ்வளவா அப்படின்னு பாலிமர் செய்திகள் ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி பாமக அப்படின்னாலே அந்த கட்சியுடைய அதிகார மையமாக தைலாபுரம் இருந்துச்சு. இப்போ அன்புமணி அவர்கள் பனையூர்ல ஒரு ஆபீஸை வந்து தொடங்கியிருக்காரா. இப்போ இது வந்து ராமதாஸ் அவர்களுக்கு இதுவும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து அப்பா மகனுக்கு இடையே சும்மா ஃபேமிலி சம்பந்தப்பட்ட இஷ்யூனால தான் பொது வெளியில இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அன்புமணி அவர்களை அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கினதுக்கு காரணமும் இந்த மனஸ்தாபங்கள் தான் அப்படின்னு பாலிமர் செய்திகள் சொல்றாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கூட்டணி குறித்த விவகாரத்துல அன்புமணி அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு, ராமதாஸ் அவர்கள்ட்ட கலந்து பேசி எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க மாட்டாரு அப்படிங்கிறதுக்காகவும் ராமதாஸ் அவர்கள் தலைவர் பொறுப்புல இருந்து அன்புமணியை நீக்கியதாக கூறப்படுது. இன்னைக்கு இந்த விவகாரம் தான் டிஎன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the down. இது டாபிக் ஒன்னு. மீடியாக்களுக்கு இன்னைக்கு வந்து கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. எப்போதுமே தமிழக மீடியாக்கள் திமுக ஆட்சியில ஏதாவது மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏதாவது ஏற்படுதா அப்படின்னு சொல்லிட்டு அதை டிபேட் வந்து நடத்த மாட்டாங்க. ஒவ்வொரு கட்சிக்குள்ளேயும் போய் எட்டி பார்ப்பாங்க. பாஜகக்குள்ள என்ன பிரச்சனை, அதிமுகக்குள்ள என்ன பிரச்சனை, அதை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் நினைப்பாங்க. அப்படிப்பட்ட தமிழக மீடியாக்களுக்கு இன்னைக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஏன்னா பாமகக்குள்ள பிரச்சனை வந்து ஓடிக்கு இருக்கா, இன்னைக்கு அதை எடுத்து இன்னைக்கு நாளை ஓட்டிடுவாங்க. இது டாபிக் ஒன்னு. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு திருவண்ணாமலை கோவில் இருக்கு பார்த்தீங்களா, திருவண்ணாமலை கோவிலுக்கு போய் அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. அந்த புகைப்படம் சமூக வலைதளத்துல வைரலா ஷேர் ஆகுது. இப்ப இந்த புகைப்படத்துக்கு பாஜகவினர் என்ன தெரியுமா கருத்துக்களை பதிவிடுறாங்க? எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக போடக்கூடிய நாடகமா இருக்கும் இது. இதே திருமாவளவன் அவர்கள் சில வருடங்களுக்கு முன்பாக அவர் பேசினதை நாங்க மறக்கவே மாட்டோம். என்ன பேசினாரு தெரியுமா? கூம்பு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது மசூதி, உயரமாக இருந்துச்சு அப்படின்னா அது தேவாலயம், அசிங்கமான பொம்மைகள் இருந்துச்சு அப்படின்னா அது கோவில் அப்படிங்கிற மாதிரி கருத்தை பேசியிருந்தாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பேசியிருந்தாரு திருமாவளவன் அவர்கள். அப்படி பேசிட்டு இப்ப திருவண்ணாமலை கோவிலுக்கு வந்து அண்ணாமலையார தரிசனம் மேற்கொள்றாரு அப்படின்னா எல்லாம் எலெக்ஷன் வரப்போதுல இன்னும் ஒரு வருஷத்துல அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த டாபிக் பாஜக மற்றும் திமுக கூட்டணி இடையே டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. கடைசி டாபிக், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைவர் பொறுப்பிலிருந்து அவர் விலகிக்கிறாரு அப்படிங்கிற செய்தி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம். ஏன்னா அண்ணாமலை இந்த கடந்த மூணு வருஷத்துல அவர் செஞ்ச வேலை இருக்கு பாத்தீங்களா, லாஸ்ட் முப்பது வருஷத்துல பாஜகவை வளர்ப்பதற்கு செஞ்ச வேலையை விட லாஸ்ட் மூணு வருஷத்துல அண்ணாமலை bjp உடைய குரோத்துக்கு செஞ்ச வேலை அதிகம். அவ்வளவு கடுமையான களப்பணியாற்றி இருக்காரு. நீங்க என்மண் என் மக்கள் பாத யாத்திரையை நினைச்சு பாருங்க. தன்னுடைய ஃபேமிலியை விட்டுட்டு ஆறு மாசத்துக்கு மேலாக அவரு வீதி வீதியா தெரு தெருவா நடந்து போய் அடிக்கிற வெயில்ல நடந்து போய் கட்சியை வந்து வளர்த்தவர் அண்ணாமலை. அதனால அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து யாருனாலையும் மாற்ற முடியாது. அண்ணாமலையா நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. ஏன்னா அவர் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு, அதிமுகவோடு பாஜக கூட்டணி வச்சுச்சு, ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளோடு பாஜக கூட்டணி வச்சுச்சு அப்படின்னா தலைவர் பொறுப்பை ராஜினாமா பண்ணுவேன் அப்படின்னு அண்ணாமலை சில மாதங்களுக்கு முன்னாடி பேசியிருந்தாரு. சொன்ன சொல்ல அண்ணாமலை காப்பாத்திருக்காரு. அண்ணாமலைக்கு அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைக்கிறது பிடிக்கல, அப்படி கூட்டணி வச்சா பாஜகவுடைய வளர்ச்சியில ஒரு பெரிய தேக்கம் ஏற்படும் அப்படின்னு அண்ணாமலை டெல்லி மேலிடத்துக்கிட்ட கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்காரு. சரி, அதையும் தாண்டி நீங்க கூட்டணி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கூட்டணியுடைய ஹெட்டாக பாஜகவை முன்னிறுத்துங்க, சிஎம் ஃபேஸாக எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தாதீங்க. எடப்பாடி பழனிசாமியை வந்து சிஎம் ஃபேஸா முன்னிறுத்தினா டெஃபினட்டா என்டிஏ ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி டெல்லி மேலிடம் இல்ல அதிமுகவோடு கூட்டணி வச்சா அவங்கள தான் நம்ம வந்து முதன்மைப்படுத்த முடியும், சிஎம் ஃபேஸாக இபிஎஸ் தான் முன்னிறுத்த முடியும் அப்படின்னு டெல்லி மேலிடம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வேற யாராவது ஒருத்தரை பாஜகவுடைய தலைவராக போட்டு இந்த கூட்டணியை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. நான் பாஜகவுடைய தலைவராக இருக்கும்போது அதிமுகவோட கூட்டணி அப்படிங்கிறது சரி வராது. அப்படி கூட்டணி அமைஞ்சாலும் இபிஎஸ் சிஎம் ஃபேஸாக என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னுடைய தொண்டர்களால ஏற்றுக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அவரா வாலண்டியரா நான் தலைவர் பொறுப்புல இருந்து விலகிக்கிறேன் அப்படின்னு அவரா முடிவெடுத்ததாக தான் சொல்லப்படுது. இதனால தான் அண்ணாமலையை தொண்டர்களுக்கு மொத்தமாக பிடிக்குது. சமரசம் இல்லாத ஒரு தலைவராக இருக்காரு. ஓகே அப்படின்னு அண்ணாமலையை பேசி கரெக்ட் பண்ணிட முடியாது. அண்ணாமலை ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு அப்படின்னா அதுல கடைசி வரைக்கும் அதுல உறுதியா இருக்கிறாரு. இதனாலதான் பாஜகவுடைய தொண்டர்களுக்கு அண்ணாமலையை ரொம்ப பிடிக்குது. இப்பயும் ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுகவை நம்பி இபிஎஸ் நம்பி டெல்லி மேலிடம் கூட்டணி அமைக்கிறாங்களா, டெஃபினட்டா அந்த தேர்தலில் ஒரு பெரிய தோல்வியை வந்து என்டிஏ சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் அண்ணாமலை ஒதுங்கிட்டா தோல்வி அப்படிங்கிறது கன்ஃபார்ம்.
தோத்ததுக்கு அப்புறம் இது சரி வராது, திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைச்சா bjp அந்த வளர்ச்சி குரோத் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிராஃப் அது ஒரு பெரிய டிராப் ஆகும் அப்படிங்கிறது டெல்லி மேலிடத்துக்கு புரியும். அப்புறம் அவங்களாவே உங்களை மறுபடியும் சார்ஜ் எடுத்துக்க, மாநில தலைவராக சார்ஜ் எடுத்துக்க அவங்களா வருவாங்க. அது வரைக்கும் அண்ணா நீங்க சில் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் அண்ணாமலையுடைய டிசிஷனுக்கு ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.